அன்பு நண்பர்களே, உலகத் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் இலக்கிய நேரம். கவிஞர் பொன்மனச்செல்வன் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் குன்றக்குடி அடிகளாரின் சமூக பார்வை என்ற தலைப்பிலே ஆற்றிய உரையை நாம் இப்போது காணவிருக்கின்றோம். 17/11/24 அன்று உலக திருக்குறள் பேரவை தாம்பரத்திலே நடத்திய இலக்கிய விழாவிலே கார்முகிலோன் அவர்கள் இந்த உரையை ஆற்றினார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு உலக திருக்குறள் பேரவையினுடைய நிறுவன தலைவர் பாவலர் புதுகை வெற்றிவேலன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களுக்கு நம் நன்றி. குன்றக்குடி அடிகளாரின் சமூக பார்வை கார்முகிலோன் உரையை கேட்டு மகிழலாமா? அன்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
பகுத்தறிவோடு சிந்தித்த துறவி. மத தலைவர்கள் என்பது வேறு, துறவிகள் என்பது வேறு. நான் இந்த மதத்திற்கு தலைவன் என்றால் நீங்கள் மத தலைவர் இருங்கள், வாழ்த்துங்கள், வணங்குகிறோம். ஆனால் துறவி என்பவர் எப்படிப்பட்டவர்? அனைத்தையும் துறந்தவர் தான் துறவி. என் சாதி, என் மதம், என் இனம் என்ற அனைத்தையும் துறந்து விட்டு இறைவன் எப்படி அனைத்துக்கும் பொதுவாக இருக்கின்றாரோ அப்படி ஒரு பொதுவான பார்வையை கொண்டு அனைவருக்கும் பொதுவாக இருப்பவர்தான் துறவி. அத்தகைய துறவு நிலையை கொண்டு வாழ்ந்து காட்டிய புரட்சி துறவி நம் அடிகளார் அவர்கள். அவர்களை பற்றி சொல்வதற்கு ஏராளமாக இருக்கிறது. முதலில் அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தது அல்லவா? தேசப்பற்று மிக்கவர், சுதந்திர போராட்ட தியாகி அடிகளார் அவர்கள். நாடு விடுதலை பெற்றது.
ஐயா அவர்கள் எப்படி மகா சன்னிதானமானார்கள்? சாதாரணமாக வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்த்தால் தெரியும். கணக்கராக சேர்ந்தார்கள். தன்னுடைய அர்ப்பணிப்பு உணர்வினால் மகா சன்னிதானமாக கண்டெடுக்கப்பட்டு உயர்ந்து நிலைக்கு வந்தார். பொதுவாக அவருடைய சமூக பார்வையை பற்றி விரிவாக சொல்ல வேண்டும். பொதுவாக அந்த கால வழக்கப்படி மகா சன்னிதானமானவுடன் பல்லக்கு இருக்கிறது. ஏராளமானோர் காத்திருக்கின்றார்கள். மகா சன்னிதானம் பல்லக்கிலேயே அமர வேண்டும், நாங்கள் தங்களை தூக்க வேண்டும், அந்த வாக்கியம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அடிகளார் சொன்னார், பல்லக்கில் நான் அமர்வதா, நீங்கள் தூக்குவதா? மனிதனை மனிதன் தூக்குவது தவறல்லவா? நானும் நடந்து வருகிறேன், நகர்வலம் செல்வோம் என்று நடந்து வந்து நல்ல பாதையினை காட்டிய பண்புள்ள துறவி நம் அடிகளார் அவர்கள். தேசப்பற்று மிக்கவர், தமிழ் பற்று மிக்கவர். ஏனைய துறவிகள் எல்லாம், மடாதிபதிகள் எல்லாம் பிறக்கும் நிலை பற்றி பேசினார்கள். தலை வழியே பிறந்தான், கால் வழியே பிறந்தான் என்று. நம் அடிகளார் மட்டும்தான் இருக்கும் நிலையை பேசுங்கள் என்று சொன்னார். மக்கள் இப்போது இருக்கின்ற நிலையை பேசுங்கள். நம்முடைய பீடத்திலிருந்து நாம் இறங்குவோம், சற்று நடப்போம் என்று நடந்து காட்டியவர். கலவரம் நிகழ்ந்தது. ஈழவெண்மணி கலவரம், அந்த கொடுமையை மறக்க முடியுமா? ஆதிக்க சக்திகளின் வெறிக்கு எத்தனை உயிர்கள் பலியாயின. உள்ளே அடைத்து பூட்டிவிட்டு வைக்கோல் போல் எரிப்பதை போல் எரித்து குவித்தார்கள் கயவர்கள். அப்போது துடித்து போனார் அடிகளார். அங்கு சென்று அறப்பணிகள் செய்தார். எது துறவிக்கு அடையாளம்? எனக்கு எது பற்றியும் கவலை இல்லை, நான் ஏகாந்த சிந்தையோடு தவத்தில் இருப்பேன். என் மீது மண்மூடி போனாலும் பரவாயில்லை, கரையான் புற்று வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு இறைவன் மீது தான் பற்று என்று ஒருவன் சொன்னான். அவன் துறவி அல்ல. யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்று வாழ்ந்து காட்டுபவர் தானே துறவியாக இருக்க முடியும். அப்படி வாழ்ந்து காட்டியவர் நம் அடிகளார் அவர்கள்.
இப்போ மண்டைக்காட்டு கலவரம் ஐயா அவர்கள் எவ்வளவு அழகா அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கலவரத்துக்கு ஒரு சாதாரண ஒரு சச்சரவு அப்படி ஆரம்பித்து சரசரப்பு கைகலப்பு என்றெல்லாம் அது பெரும் கலவரமாக ஆகிவிட்டது. அப்போது அனைவரும் தயங்கி நின்ற நிலையில் துணிந்து சென்ற துறவி அடிகளார் அவர்கள். எம்ஜிஆர் பாராட்டினார், இவரல்லவா துறவி என்று. அதுதான் துறவி இலக்கணம். எது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் இறைவனை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பேன் என்றால் அல்ல. இந்த சமூகம் உங்களை தாங்குகிறது. நீங்கள் திருசங்கு சொர்க்கத்திலாய் இருக்கின்றீர்கள், மண்ணுக்கும் இல்லை விண்ணுக்கும் இல்லை, நடுவிலே இருக்கின்றேன் என்று. இந்த மண் தானே உங்களை தாங்குகிறது. இந்த மண்ணுக்கு நீங்கள் என்ன கடமையை ஆற்றினீர்கள் என்று கேட்டார் அடிகளார் அவர்கள். கேட்டார், அவர் ஒரு பகுத்தறிவு மிக்க துறவி. சற்றே இறங்கி வாருங்கள், தங்கள் பீடத்திலிருந்து இறங்கி வாருங்கள், நாம் இணைந்து நடப்போம் என்று சொன்னார். நடந்து காட்டுவோம், வாருங்கள் என் பின்னே என்று இன்னொன்றும் சொன்னார்கள். நம்முடைய அடிகளார்கள் சொல்லும் போது அடுக்கடுக்கான உதாரணங்களோடு சொல்வார்கள். திருஞான சம்பந்தர் மதுரை வந்தபோது 10,000க்கும் அதிகமான பக்தர்கள் கூட்டம் வந்ததாமே, நம் பின்னே எத்தனை பேர் வருகின்றார்கள் என்று கேட்டார். அது அத்தனை துறவிகளுக்கும் பொதுவான கேள்வி. அதுதான் பகுத்தறிவான கேள்வி. நான் துறவி என்றால் உங்கள் பின்னே இருக்கின்ற பக்தர்கள் எத்தனை பேர்? நான் இந்த மதத்திற்கு மட்டும் துறவி, இந்த சாதிக்கு மட்டும் துறவி என்று சொன்னால் எத்தகைய கொடுங்கோன்மைத்தனம் அது. துறவு பூண்டவன் அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நடந்து வாழ்ந்து காட்டிய மாமனிதர் அடிகளார் அவர்கள். சில அரிய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது தமிழில் அர்ச்சனை என்று கோயில்களிலே போட்டிருக்கின்றார்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்பேயே வலியுறுத்தி சொன்னவர் அடிகளார் அவர்கள். அது மட்டுமல்ல, கருவறை உரிமை பற்றி 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே முழங்கியவர் அடிகளார் அவர்கள். சொன்னார்கள், சாத்திரம் தழக்கர்தான் கோத்திரமும் குலமும் என் செய்யும் என்று கேட்டார். சிலர் கொதித்து போனார்கள். அடிகளார் அவர்கள் சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், இது நான் வழிமொழிகின்ற ஒன்று, இதனை முன்மொழிந்தவர் அன்று அப்பர் பெருமான்.
1200 ஆண்டுகளுக்கு முன்பே அப்பர் பெருமான் முழங்கியதைத்தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னார். அதுதானே பழந்தமிழர் பண்பாடு. அதற்கு சான்றுகள் சொன்னார். அப்பர் பெருமான் அந்த திருவையாறு திருக்கைலாய தரிசனம் புரிகிறார் அல்லவா? அப்போது அப்பர் பெருமான் பாடுகிறார். அன்பு நண்பர்களே, இறைவனாலேயே நாவுக்கு அரசன் நீ வாகீசனே என்று போற்றி புகழப்பட்ட அப்பர் பெருமானை விடவா பக்தியில் நாம் நிற்கின்றோம். அப்பர் பெருமான் பாடினார். எப்படி பாடினார்? மாதர் பிறை கன்னியானை, அது அழகான தேவாரம். மாதர் பிறை கன்னியானை, மாதர் பிறை கன்னியானை, மாதர் பிறை கன்னியானை, மலையான் மகளொடும் பாடி, மலையான் மகளொடும் பாடி, போதோடு நீ சுமந்து, போதோடு நீ சுமந்தே புகுவாரவர் பின் புகுவே. இறைவனை நேரில் தரிசித்த அப்பர் பெருமான் பதிவு செய்திருக்கின்றார். கருவறையிலே இறைவனை தொட்டு அபிஷேகம் செய்வதற்காக பூவும் புனலும் தாங்கி நிற்கின்ற பக்தர்களின் கூட்டத்திலே நானும் நிற்கின்றேன் என்று. அப்படி என்றால் அந்த உரிமை ஏன் மறுக்கப்பட்டது என்ற ஆணித்தரமான கேள்வியை கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் அடிகளார் அவர்கள். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். மத மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்த போது நம்முடைய அடிகளார் அவர்கள் எவ்வளவு தெள்ள தெளிவான சிந்தனையோடு கருத்தினை பதிவு செய்தார்கள் தெரியுமா? சில மதங்களுக்கு சில பிரத்யேக சலுகைகள் இருப்பதனால்தான் சலுகைகளுக்காக மக்கள் மதம் மாறுகின்றார்கள். அனைத்து மத நிறுவனங்களும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வர வேண்டும் என்று 60 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார் அடிகளார் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்னொன்றும் சொன்னார். மதம் என்பது வெறும் சடங்குகளின் தொகுப்பு அல்ல. மதம் என்பது என்ன? மக்களை பண்படுத்த வேண்டும், அதுதான் மதம். அறம் என்பது என்ன?
அடுத்தவன் உரிமையை தடுக்காதிருப்பதுதான் அறம் என்று சொன்னார். உனக்கு இருக்கின்ற உரிமையை நான் தடுக்கக்கூடாது, எனக்கென்று இருக்கின்ற உரிமையை நீங்கள் தடுக்கக்கூடாது, அதுதான் அறம் என்று முழங்கியவர். இன்னொன்றும் சொல்கின்றேன், இந்து மதத்தின் பெரும் களங்கம் தீண்டாமையின் கொடுமை. அடிகளார் கேட்டார்கள், எறும்பு வணங்கி முக்தி பெற்றது திருவெறும்பூர் என்று சொல்கின்றீர்கள், ஈ வணங்கி முக்தி பெற்றது திரு ஈங்கோய் மலை என்றெல்லாம் சொல்கின்றீர்கள். புழு பூச்சிகளெல்லாம் கூட இறைவனை பூசித்து முக்தி பெறும் போது ஒரு சாதியிலே பிறந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம் என்று கேட்டார் அடிகளார். இந்த கொடுமைகள் தகர்த்தெறியப்பட வேண்டும் என்று சொன்னார் அடிகளார். எத்தகைய புரட்சியாளர் பாருங்கள். அதனால்தான் அவரை வீரத்துறவி என்று சொல்கின்றோம் நாம். அவருடைய சிந்தனை ஓட்டமெல்லாம் மிகவும் அற்புதம். காலம் தாண்டி சிந்தித்தார். இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி இருக்கும், 100 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி இருக்கும் என்று அப்போதே சிந்தித்து உறுதியாக சொன்னவர். இன்னொன்றும் சொல்கிறேன், நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அனைத்து மக்களுக்கும், அனைத்து மதம் சார்ந்த மக்களுக்கும் பொது சட்டம் வர வேண்டும் என்று துணிந்து குரல் கொடுத்தவர் யார் தெரியுமா? நம் அடிகளார் அவர்கள். அதனால் தான் அவரை வீரத்துறவி என்று போற்றுகின்றோம். பெண்களின் உரிமையை பற்றி சொன்னார்கள் அடிகளார். அர்த்தநாரீஸ்வரன் என்றெல்லாம் ஆண்டவனை வணங்குகின்றீர்கள், நீங்கள் பெண்களுக்கு என்ன பெருமை செய்தீர்கள்? பெண்களுக்கு தேவை கல்வி, பெண்களுக்கு தேவை உத்தியோகம், பணி. நீங்கள் சுயமாக இருக்க வேண்டும் என்றால் படியுங்கள், பணியில் இருங்கள் என்று சொன்னார். பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கின்றார் பாருங்கள். பெண்மையை போற்றுவோம் என்று சொல்வதால் பலனில்லை, அவர்களை சிறப்பு செய்ய நீங்கள் என்ன செய்தீர்கள் ஆடவர்கள்? அவருடைய சமூக பார்வை அதுதான். பூஜை புரஸ்காரம் என்று தன்னுடைய பூஜை அறையிலேயே அவர் இருந்தால் 10ஓடு 11ஆக போயிருப்பார். அவரை பற்றி நாம் இப்போது ஏன் பேசப் போகிறோம்? சமுதாய பார்வை அவருக்கு இருந்தது. இந்த சமூகம் செழிக்க வேண்டும், தழைக்க வேண்டும், இங்குள்ள அனைவருக்கும் சம உரிமை வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காகத்தான் பாடுபட்டார்கள். அதனால்தான் அவரை வீரத்துறவி, புரட்சி துறவி என்றெல்லாம் நாம் சொல்கின்றோம்.
இன்னொன்றும் சொன்னார்கள். அடிகளார் அவர்கள் சொல்லும் போது பெரும் தத்துவ விளக்கங்களை கூட சிறு சிறு உதாரணங்கள் மூலமாக சொல்வார்கள். அதான் அவர்களுடைய சிறப்பு. அகத்தூய்மை புற தூய்மை பற்றி சொல்லும் போது அடிகளார் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வெளிப்புறம் சுண்ணாம்பு அடிக்கிறீர்கள், பளியர் என்று இருக்க வேண்டும் என்று. உட்புறம் அடிக்கவில்லையே. உட்புறமும் சுண்ணாம்பு அடித்தால்தான் வியாதி வெக்கை இல்லாமல் இருக்க முடியும். அடிகளார் சொன்னார்கள், புற தூய்மையிலேயே இருக்காதீர்கள், உங்கள் அகம் தூய்மையாக இருந்தால்தான் புற தூய்மைக்கே அடையாளம் என்று சொன்னார்கள். ஐயா அவர்கள் தேசப்பற்று மிக்கவர் என்று சொன்னேன் அல்லவா? சைனீஸ் அக்ரஷன், அந்த சீனாக்காரன் 62 போர் தொடுத்தப்போ பண்டித நேரு பெருமானார் சொல்கின்றார், அனைவரும் அரசாங்கத்துக்கு உதவுங்கள், நிதி தாருங்கள் என்று. நம்முடைய அடிகளார் அவர்கள் என்ன செய்தார்? ஓடோடு சென்று நிதி வசூல் செய்தார். பண்டித நேரு பெருமகனார் கொடுக்கும் போது ஐயா அவர்கள் அழகாக அதனை பதிவு செய்திருந்தார்கள். நிதியினை கொடுக்கின்றார். நேரு பெருமகனார் பார்க்கின்றார், நீங்கள் துறவியாயிற்றே, உத்திராட்சம் எங்கே? அடிகளார் சொல்கின்றார் அமைதியாக, அதனையும் விற்றுவிட்டே, அதன் மூலம் கிடைத்த கணிசமான தொகை இது என்று கொடுத்தார்கள். அந்த தேசப்பற்று அல்லவா ஒரு துறவிக்கு இருக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக திகழ்ந்தவர் நம் அடிகளார் அவர்கள். அவரை பற்றி சொல்வதாக இருந்தால் அனைத்திலுமே காலம் தாண்டி சிந்தித்தவர். எப்படி இருக்க வேண்டும் இந்த சமுதாயம், ஏன் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்கள், நமக்குள்ளேயே பிரிவினைகள் இருந்தால் அதை வளர்ப்பதுவா ஒரு துறவியின் இலக்கணமாக இருக்க முடியும்? தவறுகளை சரி செய்ய வேண்டும். வெற்று சடங்குகளின் கோப்பாக இருக்கக்கூடாது. வழிபாடு என்பது பக்தனை கைபிடித்து பக்குவப்படுத்தி பிறவா பெருநிலையை அளிப்பதுதான் உண்மையான துறவுக்கு இலக்கணம் என்று சொல்லி நடந்து காட்டியவர் அடிகளார் அவர்கள். தீண்டாமை தீண்டாமை என்று சொல்லி ஒரு கொடுங்கோன்மைத்தனத்தை அரங்கேற்றினோம் அல்லவா? கோயிலுக்கு நீ வரக்கூடாது, மடத்திற்கு வரக்கூடாது, வீட்டிற்கு வரக்கூடாது என்று வெட்கக்கேடான செயலை நாம் செய்தோம். இந்த காலகட்டத்திலே அடிகளார் அவர்கள் அத்தகைய பெருமக்களை மடத்தில் அனுமதித்து சமைக்கவும் செய்தார்கள். நீங்கள் சமையுங்கள், நாங்கள் சாப்பிடுகிறோம். ஏது இதிலே வேதம் அப்படி உலகத்திற்கு நடைமுறைப்படுத்தி முழு உதாரணமாக விளங்கியவர் அடிகளார் அவர்கள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் என்பதனை உன் மூலமாகவே காட்டு. You be the example of what you preach. நான் சொல்வது இதுதான் என்று ஊருக்கு உபதேசம் செய்துவிட்டு அவர் வேறு மாதிரி நடந்து கொண்டால் கேலி பொருளாக ஆகிவிடுவார் அல்லவா? அடிகளார் அவர்கள் சொன்னது ஒவ்வொன்றும் அமுத மொழி, பகுத்தறிவின் வெளிப்பாடாய் வந்தவைகள் அனைத்தும் அப்படியே அவர் வாழ்ந்து காட்டினார். இதுதான் அடிகளார் அவர்களின் பெருமை. மனிதநேயத்தை பாருங்கள். ஐயா அவர்கள் அந்த குன்றக்குடி இதெல்லாம் வந்து பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார்களே சொன்னார்கள், குன்றக்குடி கிராமம் போல் இந்தியாவில் உள்ள அனைத்து கிராமங்களும் இருந்தால் கிராம ராஜ்யம் அல்லவா வந்திருக்கும் என்று. அப்படி மக்களுக்காக உழைத்த துறவி. ஒரு தொழிற்சாலையிலே பெண்கள் எல்லாம் பணிபுரிகின்றார்கள். அது இந்த கெமிக்கல் ரசாயன தொழிற்சாலை. அப்போ போகும்போது அது பெண்கள்லாம் வர்றாங்க, செப்பல் எல்லாம் வந்து அடிகளார் வணக்கம் சொல்றாங்க. அடிகளார் காலணியை போடுமா, கெமிக்கல் இதில் ஒர்க் பண்ற அரிச்சிட போகுது. அது அடிகளாரின் மனிதநேய பண்பு. நான் அடிகளாராக இருக்கலாம், காலில் காலணியை அணிந்து கொள், ஆளுக்கு மூடி நேரக்கூடாது. அப்போது கை தினகரன் ஐயா அவர்கள் கூட இருந்து சென்றவர். அப்போது அவர் பார்த்த அடிகளார் கால்களிலே காலணி இல்லை. ஐயா, உங்கள் பாதத்திலே காலணி இல்லையே என்று கேட்கின்றார். அதுக்கு அடிகளார் அவர்கள் பதில் சொன்னார், சேரிக்கு சென்ற போது அங்கிருந்த மக்கள் எல்லாம் காலுக்கு காலணி இல்லாமல் வெற்று காலுடன் நடந்து சென்றார்கள், வந்தார்கள். அந்த காட்சியினை கண்ட பிறகு நான் காலணி அணிவதில்லை என்று தீர்மானித்தேன், அதன் பிறகே நடப்பேன் என்று சொன்னார். அப்படி நடந்து நடந்து நல் போதனைகளை தந்த மாமனிதர் அடிகளார் அவர்கள். ஒரு புரட்சி துறவி, சமூக பார்வை மிக்கவர். நான் உண்டு, என் பூஜை உண்டு, என் மடம் உண்டு என்று இருக்கவில்லை. தாய்நாடு, என் நாடு சிறக்க வேண்டும். மதம் மதம் என்று மதம் பிடித்து அலையாதீர்கள். மதம் என்பது என்ன? வாழும் நெறியை காட்டுவது. அந்த நெறியை துறவிகள் உரைத்து விளக்கி அதன் வழியே தானே நடந்து காட்டி சமுதாயத்தை திருத்திட வேண்டும் என்று சொல்லி அங்கனமே வாழ்ந்து காட்டி நமக்கு மாபெரும் உதாரணமாக இருக்கிறவர் அடிகளார் அவர்கள். அவருடைய சமூக பார்வை ஆச்சரியப்படுவோம், எப்படி அவர் இப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார் என்று. தன்னலம் என்பது கடுகளவு கூட இல்லை.
இந்த மக்கள் கூட்டம் அமைதியாக இருக்க வேண்டும், மகிழ்வோடு இருக்க வேண்டும், இறை பற்றோடு இருக்க வேண்டும். இல்லற வாழ்க்கையை பற்றி ஐயா அவர்கள் சொல்லுகிற விளக்கங்கள் எல்லாம் ஆச்சரியமடையும். துறவரத்தை தாங்கி நிற்பது இல்லறம். ஐயா அவர்கள் சொன்னார்கள், அந்த இல்லறத்தை நல்லறமாக நடத்திடுங்கள், நல்ல மக்களை பெற்றெடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல வழியினை காட்டிட வேண்டும், நல்ல வாழ்க்கையினை அமைத்து தந்திட வேண்டும். அதுதான் பெற்றோர்கள் கடமை, பெற்றோர்கள் கடன். அப்படி நீங்கள் செய்தால் சமுதாயத்திற்கு நீங்கள் உங்கள் பங்களிப்பினை சரியாக செய்துள்ளீர்கள் என்று பொருள். நாளை அந்த இளம் குருத்துகள் உங்களை தாங்கி நிற்கும். இது எங்கே சறுக்கல் ஏற்பட்டாலும் பிரச்சனை வெடிக்கும். சமுதாயம் என்பது கட்டுக்கோப்பான ஒன்று. அனைவரும் தத்தம் கடமையை உணர்ந்து நடப்பதுதான் சமுதாயத்திற்கு நலம் பயக்கும் என்று சொல்லி அற்புதமாக உபதேசத்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் சொன்னபடி வாழ்ந்து காட்டி நமக்கு ஒரு முன் உதாரணமாக வீரத்துறவி, புரட்சி துறவி என்று எப்படி சொன்னாலும் போற்று வணங்கினாலும் தகும். நம்முடைய ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். வேலு நாச்சியார் காவியம் படித்து வரலாற்று பதிவாகிவிட்டீர்கள். இந்த வீர துறவி படைத்து வருகின்றீர்கள் அல்லவா, இதனை அப்படியே புத்தகமாக கொண்டு வந்து எதிர்கால சமுதாயம் எத்தகைய மாமனிதர் புரட்சியாளர் துறவியாக இருந்து நமக்கு வழிகாட்டியுள்ளார் என்ற பணியினை ஐயா அவர்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்ட அமைகின்றேன். வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.